திருப்பாடல்கள் நூற்று பத்தொன்பது, அறுபத்தி ஏழு, அறுபத்தி எட்டு மற்றும் எழுபத்தி ஒன்று, எழுபத்தி ரெண்டு, மேலும் எழுபத்தி ஐந்து, எழுபத்தி ஆறு முடிய. நீர் என்னை தண்டிக்கும் முன்பு நான் தவறு இழைத்தேன். ஆனால் இப்போது உம் வாக்கை கடைபிடிக்கின்றேன். நீர் நல்லவர், நன்மையை செய்பவர். எனக்கு உம் விதிமுறைகளை கற்பியும். எனக்கு துன்பம் விளைந்தது என் நன்மைக்காகவே. அதனால் உம் விதிமுறைகளை நான் கற்றுக்கொண்டேன். நீர் திருவாய் மலர்ந்த சட்டம் ஆயிரம் கணக்கான பொன் வெள்ளி காசுகளை விட எனக்கு மேலானது. ஆண்டவரே, உம் நீதி தீர்ப்புகள் நேரியவை என அறிவேன். நீர் என்னை சிறுமைப்படுத்தியது சரியே. எனக்கு ஆறுதல் அளிக்குமாறு உமது பேரன்பு எனக்கு கிடைக்கட்டும். உம் ஊழியனுக்கு வாக்குறுதி அளித்தீரன்றோ.